இன்னைக்கு சென்னை பட்டணத்தை குறித்து இயேசு சந்தோஷப்படுகிறாரா என்று சோதித்து பாருங்க. நம்முடைய சபையை குறித்து, நம்முடைய குடும்பங்களை குறித்து, கிறிஸ்தவர்களை குறித்து. கிறிஸ்தவ அதிகாரிகள் இருக்கிறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவ அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, நான் கிறிஸ்தவன் என்று சொல்றாங்க, சர்ச்சுக்கு போறேன்னு சொல்றாங்க, மற்ற அரசியல்வாதிகளை போல ஊழல் பண்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. என்ன வித்தியாசம்? கிறிஸ்தவ வியாபாரிகள் என்று சொல்லுகிறோம், என்ன சாட்சி இருக்கிறது? வசனம் தான் இருக்குது, ஜெபந்தான் இருக்குது, ஆராதனைக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்கிறோம். வாழ்க்கை அவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? இயேசு நம்மை பார்த்து சந்தோஷப்படுகிறாரா? என்னை பார்த்து அவர் சந்தோஷப்படுகிறாரா? நான் செய்கிற ஊழியத்தை பார்த்து நான் சந்தோஷப்படலாம், அவர் சந்தோஷப்படுகிறாரா? இயேசு எல்லாத்தையும் பார்க்கிறார். அவருடைய உள்ளம் துக்கம் அடைந்திருக்கிறார். சபை குறித்த துக்கம், விசுவாசிகளை குறித்த துக்கம், ஊழியர்களை குறித்த துக்கம், அவருடைய கண்களிலே கண்ணீர் வடிகிறது.